Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். இவங்க தான் மூவில ஹீரோயின். இவங்க வந்து தேர்ட் இயர் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாமே வந்து டைனிங்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப டிவியில ஒரு நியூஸ் வருது, இவங்க ஹஸ்பண்ட்க்கு யாரு கூடய கனெக்ஷன் இருக்குன்னு. அந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறமா வந்து ஹீரோயின் அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க, ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியே அவங்க அழுதுட்டு இருக்காங்க. கரெக்டா அவங்க ஹஸ்பண்டுமே வந்துடுறாங்க. வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்ல நான் வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் நியூஸ் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நியூஸ்ல வரதெல்லாம் நீ நம்பிட்டு இருக்காத, எனக்கு யாரு கூட கனெக்ஷன்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஹீரோயின் கேட்கறாங்க, இன்னைக்கு என்ன டே தெரியுமாங்கிறாங்க. என்ன டேவா இருந்தா என்னன்னு சொல்லிட்டு தான் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோயின் வந்து அவங்க டைரியில எல்லாத்தையுமே வந்து நோட்டீஸ் பண்ணி வைப்பாங்க. 3 வருஷமா உனக்காக எவ்வளவோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா ஒரு நாள் கூட சீக்கிரம் வந்து சாப்பிட்டது இல்லை அப்படிம்பாங்க. இதுதான் வந்து அவரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலுமே இந்த பொண்ணுக்கு வந்து அவர் கூட இருக்கிற மாதிரி தான் கனெக்ஷன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அந்த பொண்ணு தான் வீட்டுக்கு வந்திருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு என்னடா அது வீடு எல்லாமே வந்து என்னோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் வந்து ஒண்ணுமே புரியாம தான் அப்படியே முழிச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன்று எடுக்க போவாங்க. என் பர்மிஷன் இல்லாம எதுவும் எடுக்காத அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினுமே வந்து சொல்லிடுவாங்க. ஹீரோயினுக்கு வந்து இந்த பொண்ணு சுத்தமா பிடிக்காது. சரின்னு சொல்லி தண்ணி கொடுப்பாங்க. என்னது அவர் எவ்வளோ கைண்டா இருக்கிறாரு, ஆனா நீ வந்து நான் வந்ததே புரிஞ்சுக்காம இருக்கிறியா? நான் இவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் அந்த பொண்ணு. அப்பதான் வந்து ஹீரோயினை வந்து புடிச்சு தள்ளி விட்டுட்டு தான் அந்த பொண்ணு வந்துடும். ஏன்னா நீங்க நேற்று காப்பாத்துனீங்க, அதுக்கு ரொம்ப thanks, ஆனா நான் வீட்டுக்கு வந்தது உங்க ஒய்ஃபுக்கு பிடிக்கல போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஹீரோயினை பத்தி இவங்க கிட்டயே தப்பா தான் சொல்லி வச்சிருவாங்க. அதனால அவங்க ஹஸ்பண்டுமே வந்து திட்டி விட்டுருவாரு. திட்டி விட்டதுக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, ஏன்னா நான் இவங்க ஜேர்னலிஸ்டா இருக்கிறாங்களா, அந்த கெட்டவ ஏதோ பண்ணிருக்கிறா, அதனால இவ்வளவு நிறைய பப்ளிக்லாம் வந்து சரௌண்ட் பண்றாங்க, அதனால என்ன போக விட மாட்டேங்கிறாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு போயிடுவாங்க. ஹீரோயினுக்கு ரொம்ப வேற ஸ்டொமக் பெயினா வேற இருக்கும். இன்னும் 7 நாள் தான் இருக்கு இந்த இன்டர்வியூக்கு, 7 நாளைக்கு அப்புறமா நான் இங்க இருந்து போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோயின் முடிவு எடுத்திருப்பாங்க. ஹீரோயினுமே வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். இவங்க ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப நல்லா பாப்புலரான ஜேர்னலிஸ்ட். இவங்க ஹஸ்பண்ட் வந்து பைலட்டு. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றது அதெல்லாம் தான் வந்து ஹீரோயின் வந்து நினைச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தான் அதை தான் நினைச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம என்னமோ நினைச்சோம், ஆனா இங்க இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்களோட போட்டோஸ் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இனிமேல் இது பாக்குறதுக்கு கூட விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் முடிவு எடுத்துருப்பாங்க. ஹீரோயினுக்கு ரொம்ப ஸ்டொமக் பெயினா இருக்கும். அதனாலதான் வந்து அவங்க மாத்திரை எடுத்துப்பாங்க. அந்த டைம் தான் வந்து ஹீரோயின் வந்து ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணுவாங்க. எது எமர்ஜென்சியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்ல இல்ல இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குல்ல, அதுக்கு நீயே போய் இன்டர்வியூ எடுப்பாங்க. இல்ல நான் ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி நான் போறதுங்காட்டி என்னதான் இருந்தாலுமே உன் இது மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நீ போய் இன்டர்வியூ எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அட்ரஸ் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து அந்த இன்டர்வியூக்கு ஓகே ஆயிடுவாங்க. இதான் வந்து ஹீரோயினோட ஃப்ரெண்டு. இந்த இதான் இவதான் இன்டர்வியூ அப்படிம்பாங்க. யாருன்னா அந்த ஹீரோ, அதான் இவங்க ஹஸ்பண்டோட ஒருத்தி வந்தால அந்த அவளை தான் வந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி இருக்கும். அவளை எல்லாருமே வந்து அவங்க ஹஸ்பண்ட்க்கு இவனுக்கும் கனெக்ஷன் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. இவ ஏதோ பண்ணனதில்லை, அதை பத்தி தான் வந்து எல்லாருமே அப்ப இதெல்லாம் ரூமர் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயினோட ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. ஆனாலுமே ஹீரோயினுமே வந்து நல்லா கேள்வி கேட்பாங்க. அப்பனா அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்டர் கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க.
ஹீரோயினுமே வந்து என்னன்னா அவங்க மேல சந்தேகம் தான் வந்திருக்கும். நீங்க என்ன பப்ளிக்கா கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா இதா அதான்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அவருக்குமே வந்து கோவம் வந்துடும். மைக்கை தூக்கி போட்டு வந்து உடச்சிருவாரு. இங்க பாரு, நீ வேணா ஜேர்னலிஸ்டா இருந்துக்கோ, என்னை பத்தி உனக்கு தெரியாதா, என்ன நீ இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து ஒரு மாதிரி ஆயிடும். கரெக்டா ஹீரோயின் மறுபடியுமே வந்து ஸ்டொமக் பெயின் வந்துடும். அப்புறம் மறுபடியுமே ஹீரோயினை வந்து இது பண்ணாம அவரு போய் என்ன சொல்லுவாருன்னா, எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, நாங்க ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாத்துக்கிட்டே வந்து இவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாரு. ஆனாலுமே ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். ஹீரோயினுக்கு வயிறு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பாங்க. அப்பதான் தெரியும் ஹீரோயின் வந்து பிரெக்னெண்டா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த டைம் தான் வந்து கரெக்டா அவங்க ஹஸ்பண்டுமே அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வருவாங்க. நீ எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்தா, உனக்கு இவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு பொண்ணு கூட வரீங்க, உங்க ரெண்டு பேருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லைன்னு சொல்லும் போது நான் ஒரு பையன் கூட வந்தா மட்டும் எனக்கும் இவனுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குமா, ஏன் நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கக்கூடாதா, உங்க கண்ணுல ஏன் இப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. எங்களோட ரிலேஷன்ஷிப் பத்தி உனக்கு பொறாமைம்பாங்க. ஆனாலுமே இவளுக்கு பிடிக்காதா, அதனால வந்து எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நடிப்பா. அதனால அவ ஹஸ்பண்ட் வந்து கூட்டிட்டு போயிருவாங்க. ஹீரோயின் வந்து பிரெக்னண்டா தான் இருப்பாங்க. ஆனா அபார்ஷன் ஆகிற ஸ்டேஜ்ல தான் ஹீரோயினுக்கு வந்து இருக்கும். அதனால ஹீரோயின் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்ப்பாங்க. கரெக்டா அவங்க ஹஸ்பண்ட் வந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க வருவாரு. ஆனாலுமே வீடு ஏதோ எம்டியா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்ல நான் போய் இன்டர்வியூக்கு போகணும், அதனால நான் திங்ஸ் பேக் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதுக்கு சொல்லாம போறேன்னு, இல்ல நீ இன்னும் கோவமா இருக்கிறேன்னு தெரியுது, நான் தான் சொல்றேன்ல எனக்கும் அவளுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை, நம்மளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு நம்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரி சரி நம்புறேன்னு சொல்ற மாதிரி போவாங்க. கரெக்டாக அவங்க ரிப்போர்ட்டுமே வந்து கீழே விழுந்துரும். அவங்க பிரெக்னெண்டா இருக்கிறேங்கிற மாதிரி ரிப்போர்ட் பார்த்துருவாரு. இது என்ன ஏன் என்கிட்ட இதை சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து அவர் கோவப்பட்டு பின்னாடியே வருவாரு. இல்ல நீ பிரெக்னெண்டா இருக்கியா, அது இல்லாம நான் அபார்ட் வேற பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ எதுக்கு இதெல்லாம் கேட்கறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே ரொம்ப கோவப்படுவாங்க. தான் என் மேல அக்கறையே இல்லைல்ல, இப்ப குழந்தை மட்டும் உனக்கு வேணுமா, நானே உனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, நீ குழந்தை பிறந்தா மட்டும் நீ ஒரு நல்ல அப்பாவா இருப்பியா, அதுக்கு தான் நான் அபார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன், இது என்னோட ஓன் டிசிஷன் இது அதுன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் திட்டுவாங்க. நீ ஒரு நாளாவது நல்ல ஹஸ்பண்டா நடந்திருக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இங்க பாரு குழந்தைக்கு நான் உண்மையாவே நல்ல அப்பாவா இருப்பேன், அவ கூட எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, வேணா அவளோட கான்டாக்டை ஃபுல்லா வந்து நான் கட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் ஹீரோயின் சொல்லுவாங்க, நான் பிரெக்னென்டாலாம் ஒன்றும் இல்லை, இது சும்மா ஒரு ஃபேக் ரிப்போர்ட் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அந்த டைம் கரெக்டா வந்து அவ கெட்டவ கால் பண்ணுவா, ஏதோ அவசரமா வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இவ என்ன சொல்லுவான்னா, அவளை போய் பார்க்க போறேன்னு சொல்ல மாட்டா, ஃபிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நம்ம ரெண்டு பேருமே வந்து ஆனிவர்சரிக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன், அதனால நம்ம ரெண்டு பேருமே ஒரு ட்ரிப் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து போயிருப்பாங்க. நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் வந்து நல்லா பேசுறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் 3 நாள் தான் இருக்கு, இப்போ வந்து இப்படி டிக்கெட்லாம் கொடுத்தேன்னா நான் மாறிடுவேன்னு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் வந்து எங்கேயோ இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக தான் வந்திருப்பாங்க. இந்த கிராமத்துல வந்து ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் யூ குரூப்பால, அதனால அது அவங்கள வந்து என்னன்னு சொல்லிட்டு மீடியா முன்னாடி காமிக்கணும் தான் இது பண்ணுவாங்க. ஆனா அந்த ஊர்ல வந்து யாருமே வந்து ஹீரோயினுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நிறைய அட்ரஸ் வச்சிருப்பாங்க, யாருமே வந்து அவங்கள வெல்கமே பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயினுக்கு வந்து ஸ்டொமக் வேற ரொம்ப பெயின் ஆயிரும். அந்த டைம் தான் வந்து அவங்க கால் பண்ணுவாங்க.
ஹீரோயின் வந்து என்னன்னா அபார்ஷனை வந்து கேன்சல் பண்ணிடுறேன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ஹீரோயின் வந்து குழந்தை வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆசைப்பட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்க ஹஸ்பண்டை தான் பார்ப்பாங்க. இவ ஃபிளைட் இருக்குன்னு சொன்னா கடைசியில இங்க சுத்திட்டு இருக்கிறான், அப்பனா இவன் என்கிட்ட பொய் சொல்றானான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயினுக்கு ரொம்ப வர பையன் வந்துடும். நெக்ஸ்ட் அங்கிருந்து ஒருத்தன் வந்து ஹீரோயினை வந்து குத்திடுவான். ஏன்னா ஹீரோயின் தான் வந்து ஜேர்னலிஸ்டா அவங்க நியாயத்துக்காக போராடுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இவனை வந்து கொலை பண்ணிடுவான். ஐயோ என் குழந்தையும் போயிருச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆப்போசிட் சைட்ல பார்த்தா இவங்க ஹஸ்பண்ட் வந்து அவ கூட கனெக்ஷன் ஏதோ பேசிட்டு இருக்கிற மாதிரி வேற இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஹீரோயினுக்கும் முடியாது, அதனால கால் பண்ணி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோயின் வந்து கால் பண்ணுவாங்க ஹெல்ப் பண்றதுக்காக. இவன் வந்து போனை வந்து எடுக்க மாட்டான். என் கண்ணு முன்னாடியே நீ தப்பா தானே இருக்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அவன் கரெக்டா போலான்னு இருக்கும்போது ஏன்னா இவன் மறுபடியுமே வந்து நடிப்பா, எனக்கு மறுபடியுமே நெஞ்சு ஒரு மாதிரி இருக்கு, நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறீங்களா, நீங்க என் கூட இருக்கிறங்காட்டி உங்க ஒய்ஃப் பொறாமையா நினைப்பாங்களா, இதா அதா அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. கடைசியில ஹீரோயினால முடியாம அதே இடத்துல மயங்கி விழுந்துருவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயினை தான் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பாங்க. யாருன்னா அவர் ஃப்ரெண்டு தான் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பாரு. எப்படி இருக்காங்க அப்படிங்கிற சொன்னாங்க. அவங்களுக்கு இமீடியட்டா சர்ஜரி பண்ணணும், அதனால வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் ஃப்ரெண்டுமே வந்து அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணுவாங்க. என்ன காலும்பாங்க. இல்ல இல்ல அது ஏதோ ஒரு கம்பெனி கால் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. யாருமே வந்து அவங்களுக்கு ஆன்சரே பண்ண மாட்டாங்க. இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது, நீங்க ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து அந்த இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போவாங்க. ஹஸ்பண்ட் அங்கே நின்றுட்டு இருப்பாரு. இருந்தாலுமே யாரோ கிராஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த ரிங்கை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஒய்ஃபான்னு சொல்லிட்டு வந்து ஷாக் ஆவாங்க. என்னங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் போய் செக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயினுமே வந்து கண் முழிச்சிருவாங்க. முழிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து என் குழந்தை போயிருச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஆமா போயிருச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுதுட்டு இருப்பாங்க. இதை வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்துருவாங்க. வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, என் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு. கரெக்டா அவங்க ஹஸ்பண்டுமே வந்து உள்ள வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா என்ன நடத்திட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எப்பவுமே உன் கண்ணுக்கு நாங்க தப்பா தானே தெரியும், உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எரிச்சலா வருதுன்னு ஹீரோயின் சொல்லுவாங்க. இங்க பாரு, அவன் என் கொலீக் தான், என் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்தா என்ன தப்பா, நீயும் தான் அவ கூட சுத்துற, நான் ஏதாவது சொல்லிட்டு இருக்கேன்னா இப்படிதான் வந்து நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருப்பையான்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப வந்து இவன் மேல வந்து கோவத்துலதான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஒரு அவசரம்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணங்காட்டி இவன் வந்து கால் பண்ணவே இல்லை. அதனாலதான் ஹீரோயின் வந்து இதுக்கு மேல இவன் கூட இருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த 7 நாள் டைமுமே முடிஞ்சிருக்கும். ஹீரோயினுக்கு வந்து டைரி எழுதுற பழக்கம் இருக்கு. இவங்க எல்லாமே எழுதி வச்சிருப்பாங்க. அதை வந்து ஒரு புக்ல வச்சிருவாங்க. நெக்ஸ்ட் வந்து அவருக்கு அவங்க ஹஸ்பண்ட் கொடுத்த பிளைன் டிக்கெட்டையுமே வந்து வச்சிருப்பாங்க. வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயின் போகலாம்னு முடிவெடுத்திருப்பாங்க. இங்க வந்து என்னன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவளை கெட்டவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. நான் இங்க வரதை பார்த்தா அவ தப்பா நினைச்சுக்குவாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ இங்கேயே இரு, உன்னை ஒரு ஹெல்ப்புக்காக தானே கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் வீட்டுல எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து சுத்தி சுத்தி பார்ப்பாரு. பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஃபிளைட் டிக்கெட்டுமே இங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுப்பாரு. நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஹீரோயின் தான் வந்து டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்டை வந்து வச்சிருப்பாங்க.
இதை பார்த்துட்டு இவர் ரொம்ப வந்து ஷாக் ஆயிடுவாரு. ஷாக் ஆகி வந்து இவர் ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சாரு. சரின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்ப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயினுக்கு வந்து கால் போகவே போகாது. இவர் ரொம்ப வந்து ஐயோ நீ இல்லாம வீடே எம்டியா இருக்குதே, ஒழுங்கா வந்துரு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி என்னை விட்டுட்டு போவ, என்ன தப்பா இருக்குதுன்னு சொல்லிட்டு இவர் அப்படியே ஃபீல் பண்ணி வந்து விழுந்துருவாரு. நான் அப்புறம் தான் வந்து நெக்ஸ்ட் டே தூங்கியுமே வந்து எந்திரிப்பாரு. எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க இருந்து நீ ஓடி இருப்ப, எவ்வளவு நாள் நீ இருக்க வருவ, எவ்வளவு நாள் சென்று நீ வருவேன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே தள்ளி விடுவாரு. அப்ப அவங்க டைரியுமே வந்து விழுந்துரும். அப்பதான் இந்த கெட்ட வந்து கூலா இருங்க கூலா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க இருந்து போயிருப்பா, அவ எதுக்கு இப்படி எல்லாம் போறா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயினோட டைரி வந்து இவ எடுத்துருவா. எடுத்ததுக்கு அப்புறம் எப்படியோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து வாங்கிடுவாரு. அப்பதான் அவங்க சொல்லி ஹீரோயின் வந்து எழுதி வச்சிருப்பாங்க என்னன்னா, அன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணனது, அப்புறம் வந்து அன்னைக்கு எனக்கு ரொம்ப ஸ்டொமக் பெயினா இருந்துச்சு, அதையுமே வந்து எழுதி வச்சிருப்பாங்க. அப்புறமா நான் வந்து என்ன, நான் டிவியில நம்ம இன்டர்வியூ பார்த்தேன், அன்னைக்கு நம்ம 3வது ஆனிவர்சரி, அதை பார்த்ததுக்கு அப்புறமா என் மனசே வந்து உடஞ்சு போயிருச்சு. உன்னை நான் எவ்வளவு தெரியுமா லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா அந்த லவ்வுக்கு நீ வர்த்தே இல்லை, இனிமேல் நான் உன் கூட இருக்கிறது யூஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோயின் எழுதி வச்சிருப்பாங்க. ஐயோ என்ன நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டியா, நீ திரும்ப வந்துருன்னு சொல்லிட்டு தான் வந்து இவன் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். இவனுக்கு வந்து எந்த தப்பான எண்ணமும் இல்லை, ஆனா அவளுக்கு வந்து இவன் கூட இருக்கணுங்கிறது தான் இந்த கெட்டவளோட எண்ணம். நெக்ஸ்ட் வந்து ஹீரோவுமே வந்து சரின்னு சொல்லிட்டு அவரு ஆஃபீஸ்க்கு போயிடுறாரு. ஹீரோ வந்து பைலட் தானே, ஆனாலுமே அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவனை பார்த்து வந்து ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம், உன ரிப்போர்ட்டர்ஸ் தான் தெரியுமே இது அதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்க வேலை பார்க்கறவங்க எல்லாருமே வந்து பேசுவாங்க. இவருக்கு வந்து ஒரு மாதிரி எரிச்சலா வந்துரும். நெக்ஸ்ட் தான் வந்து ஒரு கால் வரும். யார் கால் யாருன்னா அந்த கெட்டவ தான் கால் பண்ணியிருப்பார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கே, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா போலீஸை கூப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு அவன் நம்பரையுமே வந்து இவர் பிளாக் பண்ணிடுவாரு. இவர் ஃபிளைட்டை வந்து டேக் ஆஃப் பண்ணலான்ட்டு போவாரு. ஆனாலுமே வந்து ஹீரோயின் ஞாபகம் ஃபுல்லா இருக்கங்காட்டி இவரால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபிளைட்டை விட்டு வெளியே வந்துடுவாரு. இவர் தான் வந்து இவரோட சீஃப். இவரு வந்து வந்து உனக்கு இப்போதைக்கு எடுக்க முடியலன்னா நீ கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, உன் ஃபேமிலி சுச்சுவேஷன்ல எனக்கு புரியுது, இப்போதைக்கு நீ ஃபிளைட் எடுத்தாலுமே அது வந்து ஆக்சிடென்ட்ல தான் போகுது, அதனால நீ இப்போதைக்கு ஃபிளைட்லாம் எடுக்காத, நீ உன் மைண்ட் செட் ஃபர்ஸ்ட் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. கொஞ்ச நாள் நீ டைம் எடுத்துக்கோ, ஆனாலும் நீ ரெஸ்ட் எடு, என்னோட ஆழ்ந்த இரங்கலை உனக்கு தெரிவிக்கிறேன், உன்னை பத்தி எல்லாமே தெரியும், நீ போய் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன என்ன சைக்காட்ரிஸ்ட்டை பாருன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நான் என்ன பைத்தியமான்னு சொல்லிட்டு இவங்கிட்ட இவன் சண்டை போட்டு வீட்டுக்கு வந்துடுவான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவன் ரொம்ப வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். எல்லாம் என் தப்பு தான், நான் பண்ணனது தப்பு தான், நீ வந்துரு, நீ இல்லாம எனக்கு எப்படி இருப்பேன், அவ நம்பர் இல்லாம பிளாக் பண்ணிட்டான், அவளுக்கும் எனக்கு இனிமேல் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி தான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பான். நெக்ஸ்ட் வந்து ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான் வந்திருப்பாங்க. நீ எதுக்கு இங்க வர, நீ போயிரு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இந்த உன் ஒய்ஃப் கடைசியா விட்டுட்டு போன திங்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒன்னும் தேவையில்லை நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்ல உன் ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க அது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலுமே இவன் வந்து அதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டான். நீ பொய் சொல்ற அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இல்ல அவ கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து இறந்துட்டாங்க, அவ ஜேர்னலிஸ்டா இருக்கங்காட்டி அவ அந்த யூங் குரூப்போட இதை வந்து கேட்க போனா அப்போதான் வந்து ஆளுங்க வந்து கொலை பண்ணிட்டாங்க, இப்ப அவளுக்கு ஃபோனல் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணிருக்கோம், நீ வரையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இருந்தாலுமே அவங்க ஹஸ்பண்ட்னால வந்து ஏத்துக்கவே முடியாது. நான் அவளை பிளாக் பண்ணிட்டேன்ல, அதனால என் ஒய்ஃப் வந்து திரும்ப வந்துருவா, நீ என்கிட்ட பொய் சொல்ற அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இல்ல உண்மையாவே அவ செத்துட்டா, அவ இந்த உலகத்துல இல்லைம்பாங்க. இருந்தாலுமே அவன் ஃப்ரெண்டை வந்து இவன் அடிச்சிருவான். அடிச்சுட்டு என் ஒய்ஃப் சாகலா, இல்ல நீ வந்து பொய் சொல்ற, என் வீட்டை விட்டு வெளியே போம்பாங்க. அப்பதான் அவன் எடுத்து காமிப்பா, இங்க பாரு அவளோட போட்டோவே இங்கதான் இருக்கு, அவ செத்துட்டான்னு சொல்றான்ல, நீ ஏன் நம்ப மாட்டேங்க, நீ ஃபர்ஸ்ட் இதுல இருந்து வெளியே வா, வெளியே வந்தாதான் உனக்கு எது உண்மைன்னே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே இவன் வந்து அவன் ஃப்ரெண்டை வந்து அடிச்சு வெளியே துரத்திட்டு இவன் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நெக்ஸ்ட் வந்து இவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பான். அப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் நீங்க நல்லா இருக்கீங்க, இருந்தாலுமே இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நீங்க அம்னீஷியால தான் இருக்கீங்க, உங்களால வந்து உங்க ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்கிற ரிப்போர்ட்டை வந்து உங்களால ஏத்துக்கவே முடியல, நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் உண்மை, நீங்க ஃபர்ஸ்ட் இதுல இருந்து வந்து வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் டாக்டர் சொல்லியிருப்பாரு. அப்ப என் ஒய்ஃப் இல்லையா, என் ஒய்ஃப் உண்மையாவே இறந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி, ஆமா இறந்துட்டாங்க, இந்த ஃபேக்டை வந்து நீங்க வந்து நம்பணும், நம்பினாதான் வந்து நீங்க இதுல இருந்து வெளியே வர முடியும்பாங்க. அப்ப வந்து அவன் பெண்ணை எடுத்து கையில குத்திக்குவான். ஆனாலுமே நான் கையில குத்தி இருக்கிறேன், எனக்கு கை வலிக்கல, என் நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பான். நெக்ஸ்ட் வந்து வீட்டுக்கு வந்திருப்பான். வீட்டுல வந்து ஹீரோயின் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா போய் ஹீரோயின் ஹக் பண்ணலான்னு போவான். ஆனா ஹீரோயின் வந்து இருக்க மாட்டாங்க. என்ன நீ இல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க டைரியை தான் வந்து ஓபன் பண்ணி பார்ப்பான். டைரி ஓபன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுக ஆரம்பிச்சிருவான். அவங்க போட்டோ கிட்ட போய், நான் உன் கூடயும் நம்ம குழந்தை கூடயுமே வந்து நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன், கடைசியில நீயும் இல்லை குழந்தையுமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு ஃபிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பேன். ஏன்னா ஹீரோயின் வந்து ஒரு ரிப்போர்ட் தருவாங்க, என்னன்னா அவங்க பிரெக்னெண்டா இருக்கிற மாதிரி. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி வந்து ஹீரோயினை தூக்கி எல்லாம் சுத்துவான். நீ ஏன்னா ஸ்டூபிட் ஆகி இப்படி எல்லாம் சுத்துற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. டேடி வந்து அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இவன் குழந்தைகிட்ட பேசுறது அது எல்லாத்தையுமே வந்து நினைச்சு பார்ப்பான். நினைச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவ ஏதாவது ஹைட் பண்ணி வச்சிருக்காளா, அவளுக்கு ஏதாவது ஆசை இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க டைரியை தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பான். அவங்க டைரி ஒரு இதுக்குள்ள வச்சிருப்பாங்கல்ல, அதான் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. நான் பிரெக்னெண்டா இருந்ததுக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப மார்னிங் சிக்னஸா இருந்துச்சு, என்னால சாப்பிடவே முடியல, உங்ககிட்ட நான் அந்த சாப்பாடு வேணும் இந்த சாப்பாடு வேணும்னு கேட்கலான்லாம் இருந்தேன். நெக்ஸ்ட் நம்ம ரெண்டு பேருமே வந்து வெளியே போனோம், எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. பாப்பா கிட்ட வந்து சொல்லணும்னு நினைச்சேன், பாப்பா உங்க அப்பா வந்து ஒரு பைலட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் வந்து என்னன்னா நம்ம என் பாப்பா வந்து உதைக்கிறத உன்னை ஃபீல் பண்ண வைக்கணுங்கிற மாதிரி நினைச்சிருந்தேன். நான் உன் கூட பாப்பா கூட இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ நினைச்சிருந்தேன், ஆனா எதுவுமே நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க எழுதி வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் மறுபடியும் இவன் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பான். என்னன்னா வந்து ஹீரோயின் வந்து அப்படியே அவங்க ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு வர மாதிரி அவங்க இறந்ததுக்கு அப்புறமா இவன் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி அது எல்லாமே வந்து இவனா வந்து நினைச்சு பார்த்துட்டு இருப்பான். ஆனா இவன் அவங்க பாடி எல்லாம் வந்து இவன் பார்த்துருக்க மாட்டான். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிருவான். அப்புறம் தான் வந்து இந்த எவிடன்ஸ்லாம் தான் வந்து அவ கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறா. ஏன்னா ஹீரோயின் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்ங்காட்டி அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த யூன் குரூப்புக்காகவே. அவங்க தான் வந்து இவங்களை கொலை பண்ணி இது முதல் ஹீரோயினை வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயின் வந்து ஏதோ ஒரு கையில ஒரு மைக் மாதிரி வச்சிருப்பாங்க, அதுலதான் வந்து பிளே ஆயிட்டு இருக்கும். என்னன்னா வந்து ஹீரோயினோட இதே அவங்களோட பிளானே என்னன்னா வந்து அந்த யூன் குரூப்பை வந்து எப்படியாவது வந்து போலீஸ் கிட்ட மாட்டி விட்டு மக்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த இதை வந்து ஹீரோயினால பாதி தான் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் ஹீரோயின் இறந்துட்டாங்க. மீதியை வந்து அவங்க ஹஸ்பண்ட் பண்ணணுங்கிறது தான் வந்து ஹீரோயினோட ஆசையே. அதனால நீ அழுகாத, நான் எப்பவுமே வந்து உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் தான் வந்து இவர் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு வந்து புரியுது, அந்த இதை பத்தி எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் இவன் போய் வந்து இவன் பைலட் இதை வந்து ரிசைன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன் உன் மைண்ட் செட் செட் ஆகுறதுக்கு வேணா டைம் எடுத்துக்கோ, ஆனா வந்து உன்ன மாதிரி ஒரு நல்ல பைலட்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு எனக்கு ஒரு பர்சனல் வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வேணாம்னு சொல்லிட்டு போவான். ஆனாலுமே அவர் சொல்லுவார், எந்த டைம் வேணாலும் நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து பைலட்டுமே சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து இவனுமே வந்து அந்த அவங்க பண்ணின கேஸை வந்து மறுபடியும் இவன் நடத்தணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் கலெக்ட் பண்ண ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இவனுமே வந்து பார்ப்பான். ஹீரோயின் நோட் பண்ணி வச்சிருக்கிற பாயிண்ட்ஸ், ஹீரோயின் பேசுனது இது எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு இவன் ஒரு கன்ஃபியூஷன் இருப்பான். அப்ப ஹீரோயின் வந்து இவன் கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். உன்னால முடியும், நீ கண்டிப்பா பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. ஹீரோயின் அன்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு போவாங்க. ஒருத்தன் வந்து நாங்களாம் சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. இருந்தாலுமே வந்து மறுபடியுமே இவனுமே அங்க போயிருப்பான். இந்த இவங்க யாரும் ஃபர்ஸ்ட் திறக்க மாட்டேன், இவங்க யாரும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் இருப்பான். ஆனாலுமே எனக்கு தெரியும், ஆனாலுமே நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்க பாருங்க, அவன் என் ஒய்ஃப் தான், இந்த இன்வெஸ்டிகேஷன்ல என் ஒய்ஃப் வேற செத்துட்டா, என் ஒய்ஃப் செத்ததுக்காகவாது இந்த கேஸை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன்மா. சரின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து உள்ள வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டா உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து அவன் உட்காந்துருப்பான். உட்காந்ததுக்கு அப்புறம் தண்ணி குடிங்கன்னு சொல்லுவாங்க. இது என்ன இப்ப யாருன்னு பாக்குறீங்களா, என் ஒய்ஃபும் குழந்தையும் தான், அவங்க ரெண்டு பேருமே வந்து கேன்சரால செத்து போயிட்டாங்க. எனக்குமே வந்து கேன்சர் இருக்குதுதான், நான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது அளவுக்குலாம் காசு இல்லை, நானும் எப்போ வேணா செத்துருவேன், இந்தாங்க இந்த கேஸை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே தான் இருக்கு, உங்கள் ஒய்ஃப் வந்து ரொம்ப நல்லவங்க தெரியுமா, அவங்க வரப்ப எல்லாமே என் குழந்தைக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த வில்லேஜுக்கு வந்து நான் நியாயத்தை வாங்கி தருவேன்பாங்க. ஏற்கனவே நிறைய பேர் இறந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, அட்லீஸ்ட் அவங்களுக்காவது நீங்கள் நியாயத்தை வாங்கி கொடுங்க, இதில் வந்து யார் யார் கான்டாக்ட்லாம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒருத்தவங்க கிட்ட போய் ரோடு கூட்டுறவங்க கிட்ட கேட்பாங்க, இது யாருன்னு தெரியுமா, இவங்களை பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க வந்து ஃபிளாஷ்பேக் சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒவ்வொருத்தவங்களா தெரு தெருவா வந்து நின்று தேடுவாரு. ஏன்னா இந்த கேஸுக்கு வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து நான் கொஞ்சம் ரிப்போர்ட்ஸுமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாரு. நீ இப்படி ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு நீ வெயிட் லாஸ் ஆகிட்டு இருக்க, ஒழுங்கா சாப்பிடுங்கிற மாதிரி ஹீரோயின் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உன்னால முடியும், நீ ஃப்ளைட்டவே வந்து அவ்வளோ நல்லா ஓடுறேன்னா இந்த ஜேர்னலிஸ்ட் வந்து கண்டிப்பா நல்லா கேஸ் முடிப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் இவர் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ற மாதிரி தான் வந்து இவருக்கு வந்து ஃபீல் ஆயிட்டே இருக்கும். ஹீரோயின் பக்கத்துல இருக்க மாதிரி இவருமே வந்து நிறைய ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணியிருப்பாரு. கலெக்ட் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே வந்து கோர்ட்ல ஹேண்ட் ஓவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு கிட்ட தான் வந்து ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி நானுமே நல்ல லாயர் கிட்ட தான் பேசியிருக்கேன், எப்படி நம்ம பேசினா கண்டிப்பா இந்த கேஸ்ல நம்ம வின் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. உன்னால முடியும், ஆனா இப்போதைக்கு வந்து உன்னையுமே வந்து கொலை பண்ற சான்ஸ் இருக்கு, நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி நான் கேர்ஃபுல்லா தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவருமே வந்து சொல்லியிருப்பாரு. ஏன்னா நம்மளை வந்து நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து ஹீரோயினோட ஹஸ்பண்டோட பிளானா இருக்கும். நெக்ஸ்ட் அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து கோர்ட்டுக்கு போவாங்க.
அங்க வந்து அங்க எல்லாருமே வந்து அங்க இருக்கிறவங்க தான் வந்திருப்பாங்க. என்னன்னா வந்து எங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடுறதுக்காக தான் வந்து ரெண்டு சைடுமே வந்து வந்திருப்பாங்க. அப்போ வந்து அந்த கெட்டவளுமே வந்துருவா. இத்தனை நாளா நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க, இனிமேல் நானுமே வந்து நியாயத்துக்காக போராடலான் இருக்கேன், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் இவளுமே வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பா. இந்த இவளுமே திருந்திடுவா. நெக்ஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து இவங்க வந்து thanks பண்ணுவாங்க. அப்ப வந்து அங்க ஹீரோயின் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கேஸ்ல வந்து அவங்க வின் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கு அப்புறம் இவங்களுக்கு நீதி கிடைச்சிரும். கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அப்படியே இவங்க 3 பேர் கோர்ட்டுக்கு போற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அவங்க கல்லறைக்கு போய் தான் வந்து அப்படியே ஃபிளார் வைப்பாரு. வச்சதுக்கு அப்புறமா வந்து சாரி, நீ இருக்கிற வரைக்கும் என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியல, கடைசியில நீ செத்ததுக்கு அப்புறம் உன் கடைசி ஆசையை வந்து நான் போராடி உன் நியாயத்தை வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவர் சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் திரும்பி பார்த்தா ஹீரோயின் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் எங்கேயும் போகல, நான் எப்பவுமே வந்து உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இது பண்ணாலுமே நான் உங்க கூட இருந்து தான் வந்து உங்களை நான் வழி நடத்துவேன். ஆனால் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், நீங்க வந்து இன்னும் எவ்வளவோ தூரம் போகணும், ஆனா ஒழுங்கா நீங்க சாப்பிட்டு உங்களை நீங்களே வந்து பாத்துக்கணும், நான் வந்து உங்களை ரொம்ப லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே இவர் வந்து என்னன்னா நான் உன் கூட குழந்தை கூட இல்லையேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு லைஃப் இருந்தா உங்க நம்ம 3 பேர் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஹீரோயின் சொல்ற மாதிரியே வந்து இருக்கும். அதை தான் வந்து 2 பேருமே வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படியே வந்து அவருமே வந்து என்னன்னா ஹீரோயின் வந்து இவ்வளோ இன்னசென்ட்டா இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கடைசியில பார்த்தா என்னன்னா ஹீரோயின் இல்லாத மாதிரியே வந்து இவருக்கு ஃபீல் ஆயிருக்கும். தேடி பார்த்தா ஹீரோயின் அங்கிருந்து இருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் தான் வந்து இவருமே கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இவருமே வந்து ஃபிளைட் எடுக்கிறதுக்காக வந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறமா இவர் என்ன நினைச்சு பார்ப்பாருன்னா ஹீரோயின் கூட இருந்தது, அவங்க வந்து ப்ரெக்னெண்டா இருக்கேன்னு சொன்னது, அது எல்லாமே லவ்ங்கிறது ஒரு ஜேர்னி தான், ஆனாலுமே வந்து இப்போ நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவருமே வந்து ஃப்ளைட்டை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா கரெக்டான இதுல தான் வந்து ஃப்ளைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறமா முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து வந்துடுறாரு வெளியே. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏ லிட்டில் ராஸ்கல்னு சொல்லிட்டு தான் வந்து நீங்க இங்க தான் வந்து சூப்பர் பைலட்டு, உங்களை எப்பவுமே வந்து ஸ்கை வரவேற்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இவருமே வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவர் ஆம்பிஷனுமே வந்து பைலட் தானே, இவருமே நல்லபடியா வந்து ஃப்ளைட்டை வந்து டேக் ஓவர் பண்ணிடுறாரு. இவரு கூட எப்பவுமே வந்து ஹீரோயின் இருந்துதான் வந்து இவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவருமே ஹீரோயின் நினப்புலயே வந்து வாழ ஆரம்பிச்சிடுறாரு. இதோட இந்த மூவி முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.